அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதிமுக, பாஜக, அன்புமணி தலைமையிலான ஒரு பாமக, தமிழ் மாநில congress மாதிரியான கட்சிகள் தான் இருக்கும் பொழுது, இன்னும் டிடிவியோ இல்லைன்னா வந்துட்டு பிரேமலதாவோ அந்த ஒரு கூட்டணியோட இதெல்லாம் சொல்லாம இருக்கும் பொழுது உங்களின் கூட்டணியே இன்னும் முடிவாகாம இருக்கு. அதிமுக எப்படி அதுக்குள்ள தேர்தல் அறிக்கை இல்லாம வெளியே வரும்பொழுது கூட்டணியே இன்னும் முடிவு செய்யப்படாம இருக்கு, என்ன நடக்குது அங்க?
திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அந்த திமுக ஆட்சி இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துகின்ற முனைப்போடு இருக்கிற கட்சிகள் எல்லாம் என்டிஏ கூட்டணி, அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்து அதற்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. இப்ப பேச்சுவார்த்தைக்கு தேர்தல் கால அந்த அவகாசத்திற்குள், அதாவது 23 இந்த தேதியில, அந்த தேதிக்குள்ளாகவே அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி நிறைவு செய்யப்பட்டு செய்தியாளர்கள்ட்டையும் ஊடகங்கள்லையும் பத்திரிகைகள்லையும் அவங்க வந்து அதிமுக கூட்டணியை அறிவிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இப்ப பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, கூட்டணி மட்டுமே ஒரு பிரச்சனை இல்லாம இன்றைக்கு தமிழகத்தில் என்ன நடக்குதுங்கிறதா முக்கியமான செய்தி. இன்னைக்கு போக்சோ வழக்கு மட்டும் 55%, பாலியல் தொல்லை 33%, இன்னைக்கு போதை நடமாட்டத்தால இன்னைக்கு ஆண்டுக்கு 2000 பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு இந்த அளவு சந்தி சிரிக்குது. இப்படி தமிழ்நாட்டு மக்கள் வாழ்வதற்கு அச்சப்படுகின்ற இந்த சூழல்ல இந்த ஆட்சி தேவையா, இந்த பொம்மை ஆட்சி தேவையான்னு மக்கள் பேசுறாங்க. இந்த மக்களுடைய எழுச்சி தான் இன்றைக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு மகுடம் சூட்டுகிற ஒரு தேர்தலாக இந்த 26 தேர்தல் அமைய போகுது. இவங்க வந்து சொல்றாங்க, அதாவது 12 லட்சம் கோடிக்கு வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுட்டோங்கிறாங்க. சட்டப்பேரவையில் ஐயா எடப்பாடியார் கேட்கிறார், எங்கப்பா அதற்கான இதை காட்டுங்கப்பான்னு சொன்னா வெள்ளைத்தாளை எடுத்து காட்டுறாங்க. வெள்ளை அறிக்கை கேட்டா வெள்ளைத்தாளை காட்டுறாங்க, ஏட்டுல சர்க்கரைன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப இது முழுக்க முழுக்க ஒரு ஏமாற்று அரசு இந்த அரசு. சரி, வாக்குறுதி கொடுத்தீங்களே தேர்தல் பரப்புரையில 21ல, அந்த தேர்தல் பரப்புரையில கொடுத்த வாக்குறுதிகள்லாம் என்னாச்சுன்னு கேட்டா அதுவும் இல்ல. சரி, இந்த நீட்டுக்கு விலக்கு சொன்னீங்களே, மக்கள்கிட்ட எல்லாம் கையெழுத்து வாங்கினீங்களே, அதெல்லாம் எங்கன்னு கேட்டா அதுக்கும் விளக்கம் இல்லை. அப்ப 4.5 ஆண்டு காலம் இந்த மாநில உரிமைன்ற ஒரே ஒரு ஒத்த வார்த்தையை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்திருக்கிறது இந்த திமுக அரசு. இந்த அரசு இந்த நாட்டுக்கு தேவையான்ற கேள்வி இன்றைக்கு அதிமுக பாஜக கூட்டணி மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழக மக்கள்கிட்ட எழுந்திருக்குது. இவங்க தேர்தல் நேரத்துல இவ்வளவு தூங்கிட்டாங்க, புரட்டை விட்டு தூங்கிட்டு இப்ப கடைசி நேரத்துல சங்கரா சங்கரான்னு கத்திக்கிட்டு எல்லாத்துக்கும் எதையாவது செய்யணும், செஞ்சாதான் அவங்க நமக்கு மறுபடியும் ஓட்டு கேட்பாங்க, ஓட்டு போடுவாங்க அப்படின்னு மக்களை சந்திக்கிறதுக்கான ஒரு ஏமாற்று வேலையை இவங்க வந்து பண்றாங்களே தவிர இந்த ஆட்சி அப்புறப்படுத்தப்படணுங்கிறதுல அதிமுக பாஜக கூட்டணி வலுவான கூட்டணியா இன்னைக்கு இருக்குது. இந்த கூட்டணியை நோக்கி பல்வேறு கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்குது. இவங்க சொல்லுவாங்க உறுதி செய்யப்பட்ட கூட்டணி, ஐயா அந்த கூட்டணியில இருந்து ஒரு கட்சி இங்க வர தயாரா எங்களுக்கு வேணாம். இன்றைக்கு மக்கள் வந்து இன்னைக்கு அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணியை வந்து மிகப்பெரிய அளவுல ஆசீர்வதிக்கிறாங்க, அரவணைக்கிறாங்க. அந்த அடிப்படையில இன்றைக்கு பல்வேறு கட்சிகள் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குது. இந்த திமுக கூட்டணி கட்சி ஆரம்பத்திலிருந்து எல்லா தேர்தல்லையும் ஒட்டியே இருக்கிறாங்களே தவிர இந்த கூட்டணி இந்த மக்கள்கிட்ட போய் வாக்கு கேட்பதற்கு இவர்களுக்கு தெம்பு இருக்கிறதா, திராணி இருக்கிறதான்னு பார்த்தா இல்ல. இன்னைக்கு மக்கள் கேள்வி கேட்கிறாங்க, அமைச்சர்கள் பதில் சொல்ல முடியாம பல சட்டமன்றங்கள்ல பல்வேறு தொகுதிகள்ல தடுமாறுறாங்க. இவங்க இலவச பேருந்து கொடுத்தாங்களே, ஐயா பொன்முடி என்ன சொன்னாரு? அந்த நலத்திட்டத்தை எப்படி கொச்சப்படுத்தினாரு? இன்னைக்கு கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் ஒரு சமூகத்தினுடைய அந்த மாற்றத்திற்காக இந்த குலவிளக்கு திட்டம், ஆணு பெண்ணு பேருந்துல இலவசமா பயணம் செய்யறதுக்கான அந்த திட்டம், இதெல்லாம் வந்து இவங்க இப்ப சொல்றாங்க இது வந்து தேர்தலுக்காக ஏதோ காப்பி பேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அதாவது இந்த பேருந்து இதை தவிர மற்ற எல்லாமே 21 அதிமுகவினுடைய சட்டப்பேரவை தேர்தல் அறிக்கையில உள்ளதுதான் இன்னைக்கு வந்து ஐயா எடப்பாடியார் சொல்றாரு. முதல் ட்ரெயினுக்கே இப்ப வந்து அதாவது ஒரு 2-3 வாக்குறுதியை சொன்ன உடனே திமுகவுக்கு புளிர் கரைக்குது. என்ன இவங்க அதிமுக மக்கள்கிட்ட போய் மிகப்பெரிய அளவுல ரீச் ஆகுறாங்களே, இந்த கூட்டணி பெரிய அளவுல போயிரும் போல் இருக்கேன்னு அந்த பயத்துல ஒவ்வொரு அமைச்சர்களும் உளறி கொட்டுறாங்க. என்ன பேசுறாங்கன்னு கூட தெரியல. அதிமுகவை இன்றைக்கு திமுக கூட்டணி பார்த்து அச்சப்படுகிறது, பயப்படுகிறதுன்னா இன்னைக்கு இவங்களுடைய நடவடிக்கைகள், இந்த நிர்வாக திறனற்ற இந்த அரசு வீட்டுக்கு போகணுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை நோக்கி தான் இன்றைக்கு தரைத்தளத்துல அதிமுக பாஜக கூட்டணி தொண்டர்கள் இன்றைக்கு மக்களை சந்திக்கிறாங்க, மக்கள்கிட்ட தெம்பா ஓட்டு கேட்கிறாங்க. ஏன்னா அதிமுக கொடுத்த வாக்குறுதியை பல்வேறு இடங்கள்ல நிறைவேற்றி இருக்குது. இவங்க வந்து மடைமாற்றம் பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறாங்க. இவங்க சொந்தமா சுயமா யோசிச்சு எந்த திட்டம் கொடுத்தாங்க? அம்மா மருந்தகத்தை முதல்வர் மருந்தகமா மாத்தி இருக்கிறாங்க. சரி, அம்மா மினி கிளினிக்கு இன்னைக்கு இல்லம் தேடி மருத்துவம்னு சொல்றாங்க. இவங்க எதை வந்து சுயமா சிந்திச்சாங்க? அதிமுக கொண்டு வந்த திட்டத்துக்கு ஸ்டிக்கர், இந்த மடிக்கணினிய கடைசி காலத்துல மடிக்கணினி கொடுக்குறோம்னு கிளம்பி இருக்காங்களே, அந்த மடிக்கணினி கொடுக்கிற திட்டத்தை புரட்சி தலைவி அம்மால தொடங்கி வச்சாங்க. அப்ப திமுக என்பது எந்த சுய சிந்தனை இல்லாத ஒரு அரசா 4.5 ஆண்டுகள் மிகப்பெரிய அளவுல காலத்தை வீணடிச்சிருக்கிறாங்க.
மக்கள் தலையில கடனை சுமத்தி இருக்கிறாங்க. இது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்கிறது தமிழக மக்களுக்கு தெரியும். அதனாலதான் இன்றைக்கு அதிமுகவுடைய கழக பொதுச்செயலாளர் ஐயா எடப்பாடியார் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணுங்கிற முயற்சியில இன்றைக்கு எந்த கட்சி வந்தாலும் சரி மக்கள் எல்லாம் தயாரா இருக்கிறாங்க. இவங்க திமுகவை விரட்டி அடிக்கிறதுக்கு வேற எந்த விதமான இதுவும் இல்லை. இன்னைக்கு ஒரே ஒற்றை கோரிக்கை, ஒற்றை குரல், இன்னைக்கு வந்து திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும். இந்த அடிப்படையில தான் இந்த கூட்டணி தயாராகிட்டு இருக்குது. அதனால திமுக ஆட்சி விரட்டி அடிக்கப்படுகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லைங்கிறத நான் பதிவு செய்யறேன்.